iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் ஆலவாய் அரசி குருகுலத்தில் சிறப்பாய் பணியாற்றி கொண்டிருக்கிற பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய விக்ரம் பாண்டியா நம்மளோட இருக்கார். ஆலவாய் அரசின்ற போது பார்த்தீங்கன்னாக்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அந்த மதுரை மீனாட்சி அம்மன் பேர் இருக்கிறதா சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்றைக்கி என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்க உடையவர் தைலம் அப்படின்ற ஒரு தைலம் கொடுத்துருக்காரு. இதை பாலில் சாப்பிட்டு வரணும்னு சொன்னார். ஆனால் ரொம்ப ஆச்சரியமான தகவலெல்லாம் இந்த மருந்தில் இருக்குது. இது என்னென்ன மூலிகைகள் செய்கிறாங்க, அதே மாதிரி என்ன கடை சரக்கு மூலிகைகள் சேர்த்துறாங்க அப்படின்ற எல்லா தகவலும் நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா, இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த வலியால் அவஸ்தைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கொடகழுத்து வலி, கை கால் வலி, குதிங்கால் வலி, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா டிஸ்க் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, பல்ஜியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வலி இருக்குது. அதே மாதிரி பேரலைஸ் வந்தவங்க அதை விட வலியால் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான மருந்துகள் கொடுத்தா சரியாகும் ஐயா?
இந்த வாதம் சொல்லக்கூடிய இந்த வாதத்தில் வரக்கூடிய வலிகள் எந்த வலியாக இருந்தாலுமே அதிலேயே வந்து இப்போ மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானம், அதில் வரக்கூடிய வலி, ஆரியஃபேட்டன் சொல்லக்கூடிய ரொமாட்டிக் ஆர்த்தட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய முடக்குவாதம், அதில் வரக்கூடிய வலி, எந்த வகை வலியாக இருந்தாலுமே இப்போ நீங்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க. டிஸ்கில் இருந்து ஸ்பைனல்கள் வரக்கூடிய அனைத்து பிரச்சனையும் சொல்லிட்டீங்க. இது எல்லாத்துக்கும் சிறப்பாக வேலை செய்யக்கூடியது இந்த உடையவர் தைலம்.
ஓ சூப்பர்.
நம்ம ஆலவாய் அரசி குருகுலத்தில் ஒரு சிறப்பான ஒரு தயாரிப்பு.
ம்.
இந்த மருந்தை நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இதை விட நான் அடுத்து அப்டேட் பண்ணி போனான்னு சொல்லும்போது நம்ம குருகுலத்தோட doctor MD Siddha, doctor Kiruthika Devi வேறு மருந்து செய்ய அனுமதிக்கலை.
ஓ.
சார் இது ரொம்ப அற்புதமாக இருக்குது, இதவே பயன்படுத்திக்கணும்.
ஆ.
பேஷண்ட்ஸ் இருந்து நல்ல ஃபீட்பேக்கு, நல்ல கருத்துக்களை வந்துக்கிட்டு இருக்கு சார், இது நல்ல அளவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, இதை நம்ம எதுவுமே மாற்றம் பண்ண வேண்டாம், நான் இதோட அப்டேட் அடுத்த லெவலுக்குள்ள மருந்தை நம்ம தயார் பண்ணணும்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணும்போது அதை செய்ய விட மாட்டேங்கிட்டாங்க.
ம். ம்.
இதுவே போதும் நம்மக்கிட்ட, அருமையாக இருக்குது, இதவே நம்ம பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
பயன்பாட்டில் இருக்குது. இதில் சம்பச்சரக்குன்னு சொல்லக்கூடிய கடைச்சரக்குகள், சிற்றரத்தை, சுக்கு, மிளகு, திப்பிலி, இன்னும் சில மருந்துகள்லாம் உள்ள சேர்த்துல சம்பச்சரக்குகள் கொஞ்சம் வரும். தாவர வர்க்கத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாத நாராயணன், தழுதாழை, வேலிப்பருத்தி, புத்தாமணின்னு சொல்லக்கூடிய வேலுமருத்தி, இந்த மாதிரி உள்ளது. சில மரங்களோட வேர் பட்டைகள், கஷாயங்கள்லாம் எடுத்து அதிலிருந்து காய்ச்சி எண்ணெய்களை செஞ்சு காய்ச்சக்கூடியதான் இந்த உடையவர்த்தையெல்லாம் சிறப்பான பலன். இது உடல் தேகம் எறிஞ்சு காலை இரவு உணவுக்கு பின்னோ அல்லது முன்னோ அவங்களுக்கு நம்ம நோயாளியோட தன்மையை பொறுத்து ஒரு 15லேருந்து 20 சொட்டு ஒரு 30 மில்லி பாலில் இதை கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னோம்னா இந்த வலிகளை பூரா சிறப்பாக கண்டிக்கும். இது குடித்தைல முறை, அதாவது உள்ளேயும் சாப்பிட்டுக்கிறோன்னா இன்டர்னலாக வெளிப்பூச்சாவும் இதை பயன்படுத்திக்கிறோன்னா அப்பேற்பட்ட ஒரு அற்புதம் பண்ணக்கூடியதான் இந்த உடையவர் தைலம்.
நன்றிங்க ஐயா. ஐயா, இது எப்படி எந்த முறையில் எடுத்தாக்கா என்னென்ன பிரச்சனைகள் சரியாகும்?
வலியில் சம்பந்தப்பட்ட அனைத்து முறைகளுக்குமே இதுக்கு அனுபவம்னா பால் மட்டும்தான், வேற எதுலையுமே இதை சாப்பிட முடியாது.
ஏன்னா வலியின் போது பார்த்தீங்கன்னாக்க வலி மாத்திரைகள், வலி மருந்துகள் பயன்படுத்தும் போது கிட்னியை பாதிக்குன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக இது அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரிப்படுத்தும்.
இது அது மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்துமா?
இந்த உடையவர் தைலம் பயன்படுத்தும் போது கபம் சார்ந்த நோய்கள் எல்லாமே வெளியில போயிருங்க ஐயா.
சரி பண்ணுமா? ம் ம்
கபம் அதாவது சிலைத்தும நாடியில கபம்னு ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அந்த சளி சம்பந்தப்பட்ட நோய்கள் எதுவாக இருந்தாலுமே அதை சரிப்படுத்திடும்.
ம் ம்.
ஆஸ்துமா, வீசிங் ட்ரபிள் உள்ளவங்களுக்கு அதை சரிப்படுத்தும். செரிமான கோளாறு, டைஜஷன் பிரச்சனை, வாயு வெளியே போக முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய சரிப்படுத்தும். நீங்கள் முதவே சொன்னது போல் வாத நோயாளிகள்லாம் இதை அதிகமாக பயன்படுத்த வேண்டிய, எடுத்துக்க கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தைலம் தான் இந்த உடையவர் தைலம்.
ஓ சரிங்க சரிங்கய்யா. ஐயா, இது நாம் தாராளமாக பக்க விளைவுகள் இல்லாமல் இருக்கிறதுனால யார் வேணாலும் வலி சம்மந்தம்
யார் வேணாலும் பயன்படுத்தலாம். இல்லை ஹெர்பல் தான், மூலிகையில் தான்.
மூலிகைகள் தான் இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உடையவர் தைலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு தைலம்னு சொல்கிறாரு. இதை வலி சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க யார் வேணாலும் பயன்படுத்தலாம். பக்கவாதம் வந்து அதனால் வலியாக இருக்குது அப்படின்னாக்க அவங்களும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நிச்சயமாகவே இப்படி ஒரு அருமையான தைலத்தை பார்த்தீங்கன்னாக்க ஆலவாய் அரசி குருகுலத்தில் தயாரிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இது தேவைப்படுறவங்களுக்கு கீழே போகிற நம்பர் கான் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லைனாக்கா அவங்க சொன்ன இந்த காம்பினேஷன் உள்ள மூலிகைகள் எடுத்து நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது இது மாதிரி உள்ள தைலங்களாக உருவாகும். நீங்கள் கண்டிப்பாக அதையும் பயன்படுத்திக்கலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சுகநாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.